என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, நம்ம ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி வந்து, இன்னையோட சேர்த்து இருபத்தஞ்சி நாள் ஆகுது. ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஒயின் வந்து ஹோம் மேட் ஒயின் வந்து ரெடி பண்ணியிருந்தோம்ல, அது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம எப்படி இருக்குது, அதை ஃபில்டர் பண்ணி அதை டேஸ்ட் பண்ணி அதை நம்ம ரிவ்யூ பண்ணுறது தான் இன்றைக்கி அந்த வீடியோவே. ட்ரை பண்ணுறோம். பக்காவாக ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கல இது வரைக்கும், பார்க்கலாம் போயிட்டு. இது பாருங்க, கேனை வந்து பக்காவாக வந்து துணி போட்டு மூடி இருக்க, வெளிச்சமே படாமல். இந்த ரூமுக்கு நான் அடிக்கடி வர்றதே கிடையாது, அதனால் இது அப்படியே இருட்டிலேயே இருந்தது. அந்த கேனு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எத்தனை பேக்கிங் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. மேலே ஒரு ஸ்டீல் காற்று போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு டப்பா மாதிரி மேலே வச்சுருந்தேன். ஃபுல் பேக்கிங்கு சூப்பராக வந்துருக்கு, ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணலாம். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. Original home made grape wine taste பண்ணுறோம். ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஒரு டப்பா ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கேன். பெரிய வெடிக்கட்டி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ண போகிறோம். இது இருக்கு ஹோம் மேட் வைன். வா, சரியான வாசனை, நிஜமாக ஸ்மெல் சரியான சூப்பராக இருக்குது. இருங்க, இதுக்கு ஸ்பூன் எடுத்துன்னு வந்துடுறேன். அவ்வளோதான், ஸ்பூன் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ வந்து லைட்டாக அதை அழுத்தி விட்டுக்கலாம். பக்காவாக வந்துட்டுருக்கு. ம் அவ்வளோதான், பாட்டிலே ரொம்பிடுச்சு. இங்கே பாருங்க, ஒரு ஃபுல் பாட்டில் ரொம்ப இருக்கு. இன்னும் இதில் வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் கிட்ட வரும். நான் கண்ணாடி பாட்டிலில் வந்து அதை நான் ஃபில்டர் பண்ணி போகிறேன். அது வந்து ரிவ்யூக்காக, டேஸ்ட் பண்ணுறதுக்காக. இது வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக இருக்குது, ஒரு லிட்டருக்கு அதிகமாகவே இருக்குது. ஹோம்மேட் வைன் டேஸ்ட் பண்ணுறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். நம்ம கிரேப் போடும் போது என்ன கலரில் இருந்தது, இப்போ பாருங்க கிரேப் எந்த கலரில் இருக்கு பாருங்க. சாக்லேட் கலரில் மாறிடுச்சு எல்லாமே. ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக பழுத்து போயிட்டு அதனுடைய எசன்ஸ் மொத்தமாக இறங்கிடுச்சு. கிரேப்போட மொத்த எசன்ஸுமே கலரே மாறி போச்சு.
Original pure wine home made. Taste பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்மெல்லு சரியான அந்த ஒயினோட ஒரிஜினல் ஸ்மெல் அப்படியே இருக்குது. எந்த ஒரு கெமிக்கலும் நான் ஆட் பண்ணல. நான் உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே காட்டிட்டேன். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வேற லெவலு. நம்ம ஒயின் வந்து எப்படி நம்ம வாயின் வந்து பாட்டிலில் வந்து ஓப்பன் பண்ணி குடிப்போமோ அந்த ஒரு ஒரு நெடி ஒன்று இருக்கும்ல, அதே நெடி, அதே ஸ்மெல்லு, அதே டேஸ்ட் அப்படியே இருக்கு. கொஞ்சம் கூட மாறல, சூப்பராக இருக்கு. இந்த ஒயினை நான் எதுக்கு தெரியுமா வாங்கிட்டு வந்து குடிப்பேன் முதல்லாம்? இந்த பே இந்த ஃபேஸோட வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் வர்றதுக்காக குடிப்பேன் நான். நிஜமாக சொல்கிறேன், வேற லெவலில் இருக்கு. நிஜமாக வீட்லேயே தெரிஞ்சு செஞ்சுக்கலாம் போல இனிமே. ஒரிஜினல் ஒரு எப்படி அப்படியே இருக்குது, அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட மாறல. அந்த ஓப்பன் பண்ணால் ஒரு நெடி வரும், அந்த நெடி அப்படியே இருக்குது. நான் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. சந்தோஷம் முகத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ தெரியுது. சூப்பராக இருக்குது நிஜமாவே. கிறிஸ்மஸ்க்காக சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். நிஜமாக சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி. Super wine.